அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நாங்கள் அல்லாஹுடைய பிள்ளைகள், அவனுடைய அன்பிற்குரியவர்கள் என்று கூறுகின்றனர். ஆகவே நபியே, அவர்களை நோக்கி நீர் கூறுவீராக, அவ்வாறாயின் உங்கள் குற்றங்களுக்காக இறைவன் உங்களை ஏன் அடிக்கடி துன்புறுத்தி தண்டிக்கிறான்? உண்மை அவ்வாறன்று, நீங்களும் அவனால் படைக்கப்பட்ட மற்ற மனிதர்கள் போன்றுதான். நீங்கள் அவனுடைய பிள்ளைகள் அல்ல. ஆகவே உங்களிலும் அவன் நாடியவர்களை மன்னிக்கிறான், அவன் நாடியவர்களை வேதனை செய்கிறான். வானங்கள், பூமி இவற்றுக்கு மத்தியிலுள்ள அனைத்தின் ஆட்சி அல்லாஹுக்குரியதே. அவனளவில்தான் அனைவரும் செல்ல வேண்டியதாக இருக்கிறது. வேதத்தையுடையவர்களே, ஈசாவுக்கு பின்னர் இதுவரை தூதர்கள் வராது தடைபட்டிருந்த காலத்தில் நற்செய்தி கூறுபவர், அச்சமூட்டி எச்சரிப்பவர் எங்களிடம் வரவே இல்லை என்று நீங்கள் குறை கூறாதிருக்க மார்க்க கட்டளைகளை உங்களுக்கு தெளிவாக அறிவிக்கக்கூடிய நமது இத்தூதர் நிச்சயமாக உங்களிடம் வந்துவிட்டார். ஆகவே அச்சமூட்டி எச்சரிப்பவர், நற்செய்தி கூறுபவர் உங்களிடம் வந்திருக்கிறார். அல்லாஹ் அனைத்தின் மீதும் பேராற்றலுடையவன் ஆவான். மூசா தன் சமூகத்தாரை நோக்கி, என் சமூகத்தாரே, உங்கள் மீது அல்லாஹ் புரிந்திருக்கும் அருட்கொடையை நீங்கள் நினைத்து பாருங்கள். அவன் உங்களுக்குள் மூசா, ஹாரூன் போன்ற நபிமார்களை ஏற்படுத்தி எகிப்தியிடம் அடிமைகளாய் இருந்த உங்களை அரசர்களாகவும் ஆக்கி உலகத்தில் மற்ற எவருக்குமே அளிக்காத அற்புதங்களாகிய கடலை பிளந்து செல்லுதல், மன்னு சல்வா என்ற உணவு போன்றவற்றையும் உங்களுக்கு அளித்திருக்கிறான் என்று கூறியதை நபியே நீர் அவர்களுக்கு ஞாபகமூட்டுவீராக. தவிர அவர், என் சமூகத்தாரே, அல்லாஹ் உங்களுக்கென விதித்த பரிசுத்தமான பூமியில் இருக்கும் உங்கள் எதிரிகளுடன் போர் புரிந்து அதில் நுழையுங்கள். அவர்களுக்கு நீங்கள் புறங்காட்டி திரும்பாதீர்கள். புறம் காட்டினால் நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாகவே திரும்புவீர்கள் என்றும் கூறினார். அதற்கு அவர்கள் மூசாவை நோக்கி, மூசாவே, நிச்சயமாக அதில் மிக பலசாலிகளான மக்கள் இருக்கின்றனர். அவர்கள் அதை விட்டு வெளியேறும் வரை நாங்கள் அதனுள் நுழையவே மாட்டோம். அவர்கள் அதை விட்டு வெளியேறிவிட்டால் நாங்கள் தவறாமல் நுழைந்து விடுவோம் என்றனர். இவ்வாறு பயந்தவர்களின் ஜோசுவா, காலப் என்ற இருவர் மீது அல்லாஹ் அருள் புரிந்தான். அவர்கள் மற்றவர்களை நோக்கி, நீங்கள் அவர்கள் பலத்தை பற்றி பயப்பட வேண்டாம். அவர்களை எதிர்த்து அந்நகரத்தின் வாயில் வரை சென்று விடுங்கள். அதில் நீங்கள் நுழைந்துவிட்டால் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். நீங்கள் உண்மை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் அல்லாஹ்விடமே பொறுப்பை சாட்டுங்கள் என்று கூறினார்கள்.